கைஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்மளோட மோர் மிளகா வந்து ரெண்டு நாள் ஊற வச்சுட்டேன் நான். நல்ல வாசனை மூக்க துளைக்குது. ஸோ இது வந்து இன்றைக்கி வெயிலில் வைக்க போகிறோம். இது வந்து தயிர் மீந்திருக்கு, அது வந்து அந்த மிளகாய்க்குள்ளே இறங்கணும்னு நம்ம ஊற போடுறோம் இல்லையா, இந்த மாதிரி மீறும் பொழுது இன்றைக்கி காய வச்சுட்டு ஈவினிங் வந்து திரும்ப அந்த மிளகாய் இதுலேயே டிப் பண்ணி வச்சிடணும் நம்ம. ஸோ இதை வந்து வெயிலில் வச்சிடலாம். இப்போது வெயிலில் காயட்டும். நல்லா ஒரு ஒரு வாரம் ஆகும் இது காஞ்சி வர்றதுக்கு நமக்கு. இது வந்து மஞ்சள் நம்ம வந்து இது பண்ணோம் இல்லையா, வேக வச்சோம் இல்லையா அடுப்பில் உப்பு போட்டு பசு மஞ்சள் அது. இது இது வந்து நம்மளோட வத்தல். வத்தல்லாம் வந்து ரெடி ஆகிடுது பொரிக்கிறதுக்கு. ஸோ வந்து மே மேலே மாடிக்கு வந்ததுனால இதையும் கவர் பண்ணுறேன் நான். ஸோ இந்த மாதிரி வெயில் டைமில் நம்ம போட்டு வச்சுட்டோம்னா நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வத்தல் எல்லாம் சூப்பர் டேஸ்டியாக வந்திருக்கு. ட்ரை பண்ணுங்கள். Thank you. நீங்கள் ஆர்கானிக் வேலை வேணும்னா கூட கால் பண்ணுங்கள். இதெல்லாம்.